பார்த்தீங்கன்னா அல்வாய் பகுதியில் இருக்கிற மாயக்கையில் இருக்கிற நாச்சிமார் ஆலயத்தின் வளர்ந்து பொங்கல் அந்த காட்சியைத்தான் இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது வந்து எங்கள்ட குலதெய்வம். இந்த குலதெய்வத்துக்கு ஆனி மாதம் இப்படி மடை என்று சொல்லி கொண்டு வரும். அதுக்கு பாருங்க, இப்போ குருக்களவர்கள் பூசையாக்கிட்டு வளர்ந்து செய்பவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வளர்ந்து பானையை வந்து எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆரம்ப காலங்களில் இந்த வளர்ந்து பானை வந்து ஒரு பத்து பதினைந்து பேருக்கிட்ட இப்படி செய்கிறவ இப்போ ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு குறைஞ்சு இப்போ ஐந்து ஐந்து வளர்ந்து பானைகள்லாம் இந்த முறை வைக்கப்பட்டிருக்குது. இவர்கள் வந்து இந்த பானையை வந்து இந்த ஆலயத்தை சுற்றி வணங்கி கொண்டு வந்து அவையல் அவையலுக்கென்று தயார்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிற அடுப்புகளில் வச்சு பொங்குவீனம். பாருங்க, சுற்றி எடுத்துக்கொண்டு வரீனம். இது வந்து ஒரு கல்பாறை மாதிரியா ஒரு இடத்துல தான் இந்த கோயில் அமைந்திருக்குது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா மாயக்கை குகை என்று சொல்லி சொல்கிறது. இப்போ நாங்கால மற்ற பக்கம் பார்த்தா மாயக்கை குளம் ஒன்று ஒன்று இருக்குது, வற்றாத கிணறு ஒன்று இருக்குது. இந்த கோயிலுக்கு கர்ண பரம்பரை கதைகள்லாம் நிறைய இருக்குது. நான் அதை சொல்லணும்னு பார்க்குறது அது ஒரு நீண்ட வீடியோவாக போயிடும். எனக்கும் அதை பற்றின நிறைய விஷயங்கள் தெரியாது. க புத்தகம் ஒன்றில் தான் பார்த்து நான். இப்போ குருக்கள் அவர்கள் என்ன செய்ய போகிறாருண்டா, கற்பூரத்தால் அந்த அடுப்பை வந்து ஏற்றி கொடுக்க போகிறார், அடுப்பை எரித்து கொள்ள போகிறார். ஒவ்வொருத்தரும் தங்கள் தங்கண்ட பானையை தங்கள் தங்கண்ட அடுப்பில் மூன்று முறை சுற்றி அந்த பானையை வந்து அடுப்பில் வைத்து கொள்ளுவினம். இந்த பானைக்குள்ள வந்து கொஞ்சமாக பசுப்பால் விட்டுத்தான் பையர் பூசியாக்கி கொடுக்குறார். இனிமேல் நாங்கள் இந்த பானைக்கு ஃபுல்லாக பானை முன் கழுத்து முட்டத்தக்கதுக்கு தண்ணியை வந்து விட்டு அடுப்பை நல்லா எரித்து இந்த பால் வந்து பொங்கி ஊற்றுப்படணும். ஊற்றுப்படத்தான் அரிசியை வந்து போட்டுக்கொள்வினம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தரம் தங்கள் தங்கண்ட அடுப்புகளில் வந்து வச்சு கொள்ளினம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கொஞ்சம் தான் பால் விட்டு கிடக்கு. மிச்சம் அவ்வளோத்துக்கு நாங்கள் மிச்சம் தண்ணி விட்டு கொள்ளணும். நாங்கள் மடை என்று சொல்கிறோம், நாங்கள் வேள்வி என்று சொல்லுவோம், வளர்ந்து பொங்கல் என்று சொல்லுவோம். வளர்ந்து என்று சொல்கிறத நான் வளர்ந்து என்றதான் தமிழ் அர்த்தம் என்று நினைக்கிறேன். சொல்லுவினம். உங்களோட ஊர்கள்லையும் இப்படியான பூசைகள் நடக்கும் என்று நினைக்கிறேன். இதை நாங்கள் வந்து முதலாம் மடை என்று சொல்லி சொல்கிறது. பிறகு எட்டாம் நாள் ஒரு வெள்ளிக்கிழமை நடந்தது. இனி அடுத்த வெள்ளிக்கிழமை எட்டாம் மடை.
பார்த்திங்கன்னா அடுப்பு நல்லா மாதிரி எரியுது. இன்னும் இந்த இதுகளுக்கு வந்து தண்ணி விட்டு கொள்ளையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாம் விட்டு பாருங்க, பால் மேலால் வந்த மாதிரி வந்துட்டுது. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு பால் வந்து நல்லா ஊற்று போடணும். இதையும் வந்து சொல்லுவினம், கிழக்கு பக்கம் பார்த்து ஊற்றணும் அப்படி ஏதோ நிறைய எல்லாம் சொல்லுவினம். அது எங்கண்ட கையில் இல்லை தானே, அது ஒவ்வொரு தட்டை ஒவ்வொரு பக்கத்துக்கு சரிஞ்சு ஊற்றுப்படும். முந்தின காலங்களில் நிறைய பத்து பதினைஞ்சு வளர்ந்து பானைகள் வைக்கல போட்டிக்கு சொல்லுவினம், ஆற்ற முதலாவது ஊற்றுப்படுதுன்னு பாப்போம் வந்து. இந்த பானை தான் கூடுதலான ஆட்கள் முந்தின காலத்தில் வளர்ந்துக்கு வைக்கிற பானை. இதை வந்து செப்பு பானை என்று சொல்கிறேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அப்படி இல்லை, இப்போ எல்லாருமே அலுமினிய பானை தானே யூஸ் பண்ணினோம். இப்போ இப்படியான பானைகள் எல்லாம் இல்லை. பார்த்தீங்களோ, பொங்கிட்டுது. மூன்று தரம் அரிசி எடுத்து மூன்று தரம் சுற்றிட்டு அரிசியை வந்து போட்டுக்கொள்ளினோம். ரெண்டாவது ஆளுண்டையும் வந்து பொங்கிட்டுது, பொங்கி ஊற்றுப்படுது பாருங்கோ, சரிஞ்சிட்டுது. இப்போ வந்து இவையிலும் அரிசியை வந்து போட்டுக்கொள்வினோம். பார்த்தீங்களா, எல்லாருமே இப்படி மூன்று முறை சுற்றித்தான் அரிசியை வந்து போட்டுக்கொள்வினோம். இந்த நாச்சிமார் ஆலயம் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு முன்னம், அப்போ நாங்கள் பிறக்கையில், ஆனால் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு முன்னம் இந்த ஆலயத்தில் வந்து ஒன்பது ஏழு கண் இப்போ வந்து சிவரில் கீறி ஆர்ட்ஸ் பதிச்சிருக்கினம். முந்தி வந்து திரைச்சிலையில் தான் இருந்ததாகவும், பிறகு இப்போ அதை வந்து சிவரில் ஒரு ஆர்ட்ஸ் கீற அவைகளை பிடிச்சி வந்து அதை வந்து கீறி இருக்கினம். பார்த்திங்கன்னா தாங்கள் அதை நேர்த்திக்காக வீடுகளில் வளர்த்த சேவல், அது சேவல் கிடாய் அதில் வந்து இந்த கோயிலில் வந்து வந்து கட்டி இதை வந்து வித் கூறி விற்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்கள். வேறு வேறு பெரிய பெரிய கோயில் வேள்விகளில் வந்து பார்த்துருப்பீங்கள். முறை பரவாயில்ல, சேவல்கள் கிடாய்கள் எல்லாம் கூட கூட வந்திருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா பழங்கள் எல்லாம் பாருங்க, எல்லாம் வெட்டி வடிவ படைச்சிருக்குது. வாழைப்பழம், பலாப்பழம், இப்போ நல்லா பலாப்பழ சீசன், மாம்பழங்கள் எல்லாமே படைச்சுப்பட்டிருக்குது பாருங்க. இதுதான் அந்த சிவரில் கீறப்பட்ட உருவம். கீழே வந்து நாங்கள் கும்பம் வச்சிருக்குது. இப்போ வந்து தாங்கள் தாங்கள் பொங்கின பொங்கல்களை வந்து எல்லா வீடியோவுமே நான் எடுக்கல, லெந்தா போடும் பொங்கல்களை வந்து அவையல் கொண்டு வாழையில வந்து படைக்கிறதுக்காக போட்டு கொண்டிருக்கினோம். பழங்கள் வந்து ஆல்ரெடி எல்லாம் வெட்டி எல்லாம் அடுக்கி இருக்கு. ஆகிலும் பெரிய ஒரு கோயில் இல்லை, இது சும்மா ஒரு அளவான கோயில். எங்கண்ட ஒரு குல தெய்வம். தோரணங்கள் வேப்பமிலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்குது. மின்னால் மின் வர்ண மின் விளக்குகளாலையும் அலங்கரிக்கப்பட்டிருக்குது. இந்த ஆலயத்துக்கும் அல்வாய் வேவிலந்தை முத்துமாரியம்மன் கோ ஆலயத்துக்கும் வந்து தொடர்புகள் இருக்குது. இது இந்த நான் அந்த எனக்கு அந்த விரிவான விளக்கங்கள் எல்லாம் தெரியாது. அதுக்கு அதுக்குன்ற ஒரு வீடியோ ஒன்று சொன்னு போட வேணும்னு இருக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா, கிடாய் ஆடுகள் சேவல்கள் எல்லாம் நிறைய வந்திருக்குது. இப்போவும் கொண்டு வந்து கட்டி கொண்டிருக்கினோம். இதெல்லாம் இப்போ பூசையெல்லாம் முடிய இதை வந்து கூறி விற்பினம். இதுதான் இந்த நாச்சிமார் ஆலயத்தில் இருக்கிற பிள்ளையார், சின்ன ஒரு பிள்ளையார் ஆலயம்தான். அதுக்கு வந்து இப்போ பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. அர்ச்சனைக்காக வைக்கப்பட்ட தட்டங்கள் இருக்கிற தேங்காய்களை வந்து உடைச்சு வைக்கணும். ஐயா வந்து படையலுக்கு எல்லாத்துக்கும் நீர் தண்ணி தெளித்து கொண்டிருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சிவரில் வந்து ஏழு கன்னிமார் ஏழு கன்னிமார் என்ற படங்கள் வந்து கீறப்பட்டிருக்குது. பஞ்சாராத்தி வந்து காட்டப்பட்டு கொண்டிருக்குது. இப்போ இந்த ஆலயத்தில் வந்து சித்திரா பருவம் வந்து பெருசாக நடை நடைபெறும். அதே போல் ஆனிமடை, முதலாம் மடை, எட்டாம் மடை என்று சொல்லி நடைபெறும். முந்தி நாங்கள் சின்னல்ல இருக்கைக்குள்ள எங்கள் பெரியப்பா தான் இந்த கோயிலுக்கு விளக்கு வைக்கிறவர். அப்போ நாங்கள் சின்னல்ல அங்கே கோயிலுக்கு போய் வருவோம், டெய்லி கோயிலுக்கு போய் வருவோம். அப்போ அந்த கரண்ட் வசதிகள் இல்லை, கோச்சி விளக்கை பிடிச்சி கொண்டு போய் வாரது. நவராத்திரிக்குன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் அவல் கடலை அப்படி ஏதாவது படைக்கிறது, அப்படியெல்லாம் இருந்தது. இப்போ நாங்களும் வளர்ந்து எங்களுக்கு டைம் இல்லாததில் வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் இப்போ நாங்கள் கோயிலுக்கு போய் வர்றோம். மற்றபடி இந்த கோயிலை வந்து ஆதரிக்கணும், டெய்லி விளக்கு வச்சு எல்லாம் செய்து ஆதரித்து கொண்டிருக்கணும் அக்காக்கள். இது வந்து கண்ணபிரான், இந்த ஆலயத்தில் இருக்கிற கண்ணபிரான், அவருக்கு இப்போ பூசை நடக்குது. பிள்ளையார், கண்ணன், வைரவர் மூன்று சுவாமி இருக்குது. நாச்சிமாரையும் தவிர்த்து மூன்று சுவாமி. இப்போ பார்த்தீங்கன்னா வைரவருக்கு வந்து பூசை நடந்து கொண்டிருக்குது. ஓகே, நாங்கள் நிறைய நேரம் வீடியோ எடுக்கல. இப்போ எல்லா பூசையெல்லாம் நடந்து முடிஞ்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா குருக்கள் வந்து இப்போ நேத்திக்காக கொண்டு வந்து கட்ட கட்டி இருக்கிற இந்த சேவல் கிடாய் அது அந்த அதுவைகளுக்கு வந்து தண்ணி தெளித்து கொள்கிறார். இப்படி தண்ணியெல்லாம் தெளிச்சா போல தான் இந்த இதை வந்து கூறுவினம். இப்போ தெரியும் தானே, கூறுறேன்னு சொன்னால் சேவல் வந்து ரெண்டாயிரம் என்ற ஒரு ஆள் கேட்பார், அடுத்த ரெண்டாயிரத்தி இருநூறு, அடுத்த ரெண்டாயிரத்தி அஞ்சூறு என்று சொல்லி அப்படி கேட்குறது. இப்படி கிடாயாடு எல்லாம் தண்ணி எல்லாம் தெளிச்சு முடிய எல்லாத்தையும் கூறி விற்கிறது. இந்த கூறி கூறுற அந்த வீடியோஸ் வந்து நாங்கள் எடுக்கல, எல்லாமே கணத்து போடும், வீடியோஸும் கணத்து போடும். நான் அதை எடுக்கவும் இல்லை. பார்த்தீங்களோ என்ன மாதிரி பெரிய பெரிய ஆடுகள் எல்லாம் வந்திருக்குதுண்டு. இதை வந்து பார்க்கறதுக்குண்டே நிறைய பேர் வருவினம். இப்படி ஆடுகள் கூறி இப்படி விற்கிறதுகளை வாங்குறதுக்காகவும் இப்படி வந்திருக்கிற ஆடுகளை பார்க்கறதுக்காகவும் நிறைய பேர் வருவினம். பார்த்தீங்களா எல்லாரும் நல்லா வடிவா இருக்கினம்.
வந்த அடியவர்கள் எல்லாருக்கும் பொங்கல், வடை, பழங்கள் எல்லாம் கொடுத்து இனிதே எங்களோட ஆனைமடை வந்து நிறைவு பெற்றது. இந்த வீடியோ வந்து நான் கோயிலுக்கு ஆலயத்துக்கு போகாதால என்னோட தங்கச்சி தான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்து தந்தவா. அவாக்கு இந்த இடத்துல வந்து நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.